உள்ளங்களை ஊடுருவி காண்கிற இறைவன் ஆவியானவரின் கருத்தை அறிவார். ஆவியானவர் இறை மக்களுக்காக கடவுளுக்கேற்ப பரிந்து பேசுகிறார் என்பதை இறைவன் அறிவார். ரோமையர் எட்டாம் அதிகாரம் இறைவார்த்தை இருபத்தி ஏழு. And the Father who knows all hearts knows what the Spirit is saying. For the Spirit pleads for us believers in harmony with God's own will. Romans chapter eight, verse twenty-eight.
தேவனின் நல்ல தூதர்கள் நம்மை சுற்றிலும் இங்கு நிற்கிறார். தேவனின் மகிமை நன்மையெல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே. தேவனின் மகிமை நன்மையெல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே. ஓ தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே. ஓ தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே.